அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் போரோட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வழி தானுங்க தார் ரோட்டிலிருந்து வரக்கூடிய வழிங்க. தார் ரோட்டிலிருந்து ஸ்ட்ரைட்டான தடத்தில் உள்ளே போனோம்னா தோப்புக்கு போய் ரீச் ஆகிடலாங்க. இதுதான் தோப்புங்க. கரெக்டாக 2 ஏக்கரா கிழமேக்கு நீளத்தில் 100% வாஸ்து முறைப்படியுமே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷம் அந்த ரேஞ்ச் இருக்குங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரம்ங்க, நாட்டு தென்னை மரம். அருமையான செம்மண் பூமி ஏரியாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அந்த தோப்புக்கு இருக்குதுங்க. இந்த சரௌண்டிங் சுற்றுப்பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி தோட்டம் 4-5 ஏக்கரா இருக்குதுங்க தோப்பு. அதில் 2 ஏக்கரா மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. அந்த 2 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வித் மோட்டரோடு இருக்குதுங்க. அது 1100 அடி போர்வெல் ஆழம்ங்க. அது வித் மோட்டரோடு இருக்குதுங்க. அது டெக்ஸ்மோ கம்பெனி பிராண்டட் மோட்டரோடு இருக்குதுங்க குழி. அதுபோக பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. கிணறு வந்து ஒரு 70 அடி அந்த ரேஞ்சுக்கு கிணறு இருக்குது. 70-85 அடி கிணறுங்க. அது வந்து 7.5 HP free சர்வீஸுங்க. ஒரு சர்வீஸுங்க, ஒரு கிணறு, ஒரு போரு வித் மோட்டரோடு இருக்குதுங்க. கிணறும் போரும் 100% வாஸ்து முறைப்படி பூமியில் வந்து ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஈசான்ய மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து 100% வாஸ்துக்கு இருக்குதுங்க. பூமி வந்து உங்களுக்கு வாஸ்துப்படி தோப்பு கேட்குறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும், ஒரு கெஸ்ட் ஹவுஸு பங்களாவெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து சூப்பரான தோப்புங்க. இது இந்த சுற்றுப்பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் நிறைந்த ஏரியாங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே இருக்குங்க. இந்த 2 ஏக்கராவுக்கு பொறுத்தளவுக்கு 365 நாளும் வாட்டருக்கு தண்ணிக்கு வந்து பிரச்சனையே இல்லாத ஒரு அருமையான தோப்புங்க இது. இது வந்து ஜலமூலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இது கிணறுங்க. ஒரு அருமையான தோப்பு வேணும்னு நினைக்கிறவங்க சின்ன பட்ஜெட்டில் வேணும்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த தோப்போட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த தோப்பு பற்றின கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கலாங்க. மெயினான லொக்கேஷன்லேயே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த தோப்போட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும், கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. எல்லாமே தென்னந்தோப்பு ஏரியா தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இதை பார்க்கணும் அப்படின்னா, தோப்பு பார்க்கணுன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.